நம்ம வெற்றிமாறர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய முதல் படத்துலேருந்து தனுஷை தான் கதையின் நாயகனாக்கி மிகப்பெரிய வெற்றி படங்களாக கொடுத்துட்டு இருந்தார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா முதல் படமான பொல்லாதவன், ஆடுகளம், மூன்றாவது படமான விசாரணையில் அவர் கிடையாது, நான்காவது படமான வடசென்னை, அசுரன், இந்த நான்கு படங்களுமே தனுஷுக்கு கமர்ஷியலாகவும் மிகப்பெரிய வெற்றி, சிறந்த நடிகர் அப்படிங்கிறதுக்கான எல்லா புகழையும் வாங்கி கொடுத்துச்சு. குறிப்பாக ஆடுகளம், அசுரன் இந்த ரெண்டு படங்களுக்கும் சிறந்த நடிகருக்கான தேசிய விருதே கிடைச்சிது. இதில் மிக முக்கியமாக ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக வடசென்னை அமைஞ்சிருக்கு. ஆனால் நமக்கே தெரியும், இந்த வடசென்னை தனுஷுக்காக எழுதப்பட்ட கதை இல்லை. இந்த கதையை simbu வைத்து தான் நம்ம வெற்றிமாறன் படமாக்குறதா இருந்தார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சோ தெரியல, என்ன பஞ்சாயத்து தெரியல, simbu இல்லாமல் தனுஷ் அவர்கள் இந்த படத்துக்குள்ளே வந்து தனுஷ் சிறந்த நடிப்பை கொடுத்து அந்த படம் மிகப்பெரிய கமர்ஷியல் ஹிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாரும் simbu வெற்றிமாறன் கூட வடசென்னை படத்தை தான் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு மிகப்பெரிய படத்தையும் மிஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சிருந்திருக்கு. இந்த தகவலை பிரபலமான ஒரு தயாரிப்பாளர் சொல்லியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, venkat prabhu இயக்கத்தில் simbu நடித்து ஆல் டைம் பிளாக் பஸ்டரான maanaadu படத்தோட தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி தான். இவங்க பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாருன்னா, நான் வெற்றிமாறன் சாரோட ஒர்க் பண்ணணுன்னு ரொம்பவே ஆசைப்பட்டேன். ஏன்னா அவருடைய ஒர்க்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் வெற்றிமாறன் சாரை ஃபாலோ பண்ணி அவரை வச்சு ஒரு படமெல்லாம் முடிவு பண்ணேன். அப்போது வெற்றிமாறன் சார் சிம்புவுக்கு ஒரு செம்மையான ஒரு கதை சொன்னார். சிம்புவுக்கும் அந்த கதை பிடிச்சிருந்துச்சி. ஆனாலும் ஒரு சில காரணங்களால் அந்த படம் டேக் ஆஃப் ஆகலை. சரி, அதுக்கப்புறம் தான் வெற்றிமாறனுக்கு பதிலாக venkat prabhu வச்சு நம்ம படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்க விட்ட படம் தான் maanaadu. அந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டாச்சு. ஒருவேளை மாநாட்டுக்கு பதிலாக வெற்றிமாறன் இயக்கத்தில் simbu நடிச்சிருந்தாருன்னா அந்த படம் maanaadu அளவுக்கு ஹிட்டாக இருக்குமா? அப்படியே ஹிட்டாக இருந்தாலும் மிகச்சிறந்த ஒரு நடிகர் அப்படிங்கிற ஒரு பேரை சிம்புர்கள் வாங்கியிருப்பார். இது எல்லாமே சாத்தியம்தான். ஸோ வெற்றிமாறன் simbu இந்த காம்பினேஷனே ரொம்ப புத்தம் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும். மாநாடாச்சி கமர்ஷியலாக பிளாக் பஸ்டர். ஆனால் வெற்றிமாறன் இருந்தால் அந்த படம் கமர்ஷியலாகவும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கும். அந்த படம் ஒரு கலை அம்சமாகவும் வேற லெவலில் உயர்ந்திருக்கும். வெற்றிமாறனோட வடசென்னை அப்புறம் இன்னொரு படம், ரெண்டு படத்தையும் simbu மிஸ் பண்ணிட்டாரு. ஒருவேளை அந்த ரெண்டு படங்கள்லையும் simbu நடிச்சிருந்தாருன்னா சிம்புவோட உயரம் இப்போ எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல நீங்களே சொல்லுங்கள்.